மாலை நேரம் இன்ப ஜெப தியானமே, கருணை பொற்பாதம் காத்திருப்பே. அதிகாலையில் அறிவை உணர்த்தி அன்போடு இயேசு தினம் பேசுவார். அதிகாலையில் அறிவை உணர்த்தி அன்போடு இயேசு தினம் பேசு. அன்பு நிறைந்த எங்கள் பரம தகப்பனே, மீண்டுமாக நீர் கொடுத்ததான ஒரு புதிய மாதத்தினுடைய முதல் நாள் காலை நேரத்திற்காய் நன்றிகளை எழுப்புகிற சுவாமி, எங்களை கடந்த நான்கு மாதங்களாக நீர் பராமரித்து வந்தீர், பாதுகாத்து வந்தீர், ஆதரித்து வந்தீர், ஆதரவு தெரிவித்து வந்தீர். இப்பொழுது மீண்டுமாக புதிய மாதத்தை காணும்படிய கிருபை நீர் பாராட்டியிருக்கிறீர். நாங்கள் எவ்வளவேனும் நல்லவர்கள் அல்ல சுவாமி, ஆனாலும் செய்த கிருபை நிமித்தமாக எங்களை பாதுகாத்து வழி நடத்தி வந்திருக்கிறீர். இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தை தருகிற தகப்பனே, நீர்தாமே இந்த மாதம் முழுவதுமாக நீர் எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தும்படியாக கெஞ்சுகிறோம். யார் யாருக்கு எப்படிப்பட்டதான தேவைகள் உண்டு என்பதையெல்லாம் நீர் அறிந்தவராக இருக்கிறீர். தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இந்த வார்த்தைகளை தியானிக்க இருக்கிறோம். நீர் எங்களோடு கூட பேசும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் மீட்பருமாய் இயேசு கிறிஸ்துவின் இனிய பெயரிலே உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதம் காலண்டரில் போடப்பட்டதான வார்த்தை உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், படிச்சிருப்பீங்க. உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு ஒரு பகுதி மட்டும்தான் அதில் கொடுத்திருப்பாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னு சொன்னால், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரத்துல இந்த வசனம் உண்டு. எப்பொழுதுமே உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய் அப்படின்றத நம்ம நிறைய விரும்பி இருக்கிறோம், அதை தான் கேட்கிறோம். ஆனா இங்க கொஞ்சம் வேறு விதமாக ஆண்டவர் சொல்கிறார், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன். ஆபிரகாமை தெரிந்து கொண்டதின் நோக்கம் என்ன, நம்மை தெரிந்து கொண்டதின் நோக்கமும் என்ன அப்படிங்கிறத ஆபிரகாமிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம மட்டும் ஆண்டவர் ஆசீர்வதிச்சா போதுமா, அல்லது மற்றவர்களையும் ஆசீர்வதிக்க வேண்டுமா? அந்த ஆசீர்வாதம் எப்படி வருகிறது? துவக்கத்திலேயே ஆண்டவர் பூமியை படைத்து ஆதாமை உருவாக்கினார். ஆதாமை படைத்து அவன் தனிமையாக இருப்பதல்ல நல்லதல்ல என்று சொல்லி ஒரு ஏற்ற துணையை கொடுத்து ஒரு அழகான தோட்டத்திலே இனிமையான ஒரு வாழ்க்கை, கடவுளின் பிரசன்னத்தோடு கூட இணைந்த ஒரு வாழ்க்கை. இந்த பகலிலே குளிர்ச்சியான வேளையில அவரோடு உலாவுகிற ஆண்டவர் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம். அப்ப தினந்தோறும் மனிதனோடு உறவாடுகிற, இடைப்படுகிற, அவனை நேசிக்கிற, அவனை போஷிக்கிற ஒரு ஆண்டவர். அந்த ஏதேன் தோட்டத்துல அவனுக்கு வேலை செய்யணுங்கிற அவசியமே இல்லை. அந்த அளவுக்கு இயற்கையாகவே எல்லாவற்றையும் ஆண்டவர் படைத்திருக்கிறார். ஏன்னா பனிரெண்டு மாதங்களும் பனிரெண்டு கனி தரக்கூடிய மரங்கள் அங்கே இருந்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷத்தில் வருகிற பொழுது அந்த பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா அவன் வேலை செய்யாமலே சாப்பிட்டுட்டு சந்தோஷமா அவரோடு கூட மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை தான் ஆண்டவர் உருவாக்கினார். ஆனால் அவன் மூலமாக அடுத்த சந்ததிகள் உருவாக்கப்பட வேண்டும், இந்த பூமி ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், ஆண்டவருடைய ஆளுகை இந்த பூமியில இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்பினார். அதற்கு அவன் பாத்திரவானா இல்லாதபடியினாலே அவன் அந்த அமைப்பை விட்டு வெளியேற்றப்பட்டான். நமக்கு தெரியும் இல்லையா? தொடர்வழி பட்டயத்தை வச்சு ஏதேன் தோட்டத்தை விட்டு ஆண்டவர் வெளியேற்றிவிட்டார். இப்ப மீண்டுமாக அவருடைய திட்டம் நிறைவேற வேண்டும் இந்த பூமியில என்பதற்காக ஒரு மனிதனை தேடுகின்ற பொழுது ஆபிரகாமை ஆண்டவர் தெரிந்து கொள்கிறார். அப்படி தெரிந்து கொண்ட ஆண்டவர் அவனை அழைக்கிறார் தன்னுடைய பணிக்காக அல்லது அவன் மூலமாக இந்த உலகம் மீண்டுமாக ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அழைக்கிறார். அப்படி அழைக்கின்ற பொழுதே அவர் கொடுக்கப்படுகிறதான முதல் வார்த்தையே என்னன்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னா, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ அப்படின்னு சொல்றார். வான்னு கூட சொல்லல, போ அப்படிங்கிறார். அதுல மூன்று காரியம் சொல்றார். ஒன்று, உன் தேசத்தை விட்டு வெளியே வரணும், உன் இனத்தை விட்டு வெளியே வரணும், உன் தகப்பனுடைய வீட்டையும் புறப்பட்டு நீ வெளியில வரணும். அப்ப அது கீழ்ப்படுகிறானா அப்படின்னு பார்க்கிறார். முதல்ல கீழ்ப்படிதல் இல்லை. அதனாலதான் ஆண்டவர் அவன் மூலமாக எந்த ஆசீர்வாதத்தையும் இந்த சமுதாயத்துக்கு கொடுக்க முடியாது. ஏன்னா அவன் வந்து ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிறவனாக அல்ல, வேறு ஒரு சில வார்த்தைகளை கேட்டு அதன்படி அவன் போகின்ற பொழுது நம்ம எதை அவனுக்கு கொடுத்தாலும் அவருடைய திட்டம் நிறைவேறப் போவதே இல்லை அப்படிங்கிறத ஆண்டவர் தெளிவாக தெரிந்த நிமித்தமாக வருகிறார். இப்ப ஆபிரகாமை அழைக்கிறார். அழைக்கின்ற பொழுது அவர் கொடுக்கக்கூடிய ஒரு வாக்குத்தத்தம் தான் இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாமே. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் அப்படின்னு அவனுக்கு அந்த வார்த்தையை கொடுக்கிறார். கிறிஸ்தவ வாழ்க்கை அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது நாம் நாம் விருப்பப்படி வாழ்கிற வாழ்க்கை அல்ல, ஆண்டவர் விரும்புகிற விதமான வாழ்க்கைக்கு நம்மை அர்ப்பணித்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை தான். பூமியில் படைக்கப்பட்ட அத்தனை மனிதர்களுமே அவருடைய சுய விருப்பத்தின்படி வாழ்வதற்காக படைக்கப்பட்டவர்களும் அல்ல. ஆனால் அவைகள் மாற்றப்பட்டிருக்கிறது. ஒருவேளை மற்ற சமயங்களை எடுத்து பார்த்தாலும் கூட அவருடைய முழுமையான முழு மைய தன்மை என்னவென்று சொன்னால் அன்பை பற்றி தான் அவர்கள் போதிக்கப்படுகிறது. நன்மை செய்ய வேண்டும், பிறருக்கு உதவி செய், எந்த பிரதிபலனும் எதிர்பாராதபடிக்கு நீ நன்மை செய்ய வேண்டும் அப்படிதான் பகவத்கீதை கூட சொல்றது.
அதே விதமாகத்தான் கடவுளுடைய படைப்பிலே அனைவருமே தனக்காக வாழ்வதற்காக ஆண்டவர் படைக்கவே இல்லை. அதே நேரத்திலே அவர் படைத்த மனுக்குலம் அனைத்தையும் சார்ந்திருந்து வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் மனுக்குலத்தை படைத்திருக்கிறார். இயற்கையோடு இணைந்து வாழ வேண்டும். ஏன்னா இயற்கை இல்லைன்னு சொன்னா மனுஷன் உலகத்துல வாழ முடியாது. இன்னைக்கு நமக்கு நல்லா கண்கூடா தெரியுது, அஹ் எல்லா மரங்களையும் வெட்டிக்கிட்டே போயிட்டு இருக்கிறோம். நமக்கு சாலை வசதி வேணும், வேகமா போகணும்னு நினைக்கிறோம். ஆனா இன்னைக்கு வர வர வெப்பம் அதிகமாகுது. அந்த வ-, வரக்கூடிய வெப்பத்தை, அஹ், அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, அப்சர்வ் பண்ணக்கூடிய அளவுல பச்சையான சூழ்நிலைகள் இங்கே இல்லை. இப்போ மனிதனுக்கும் இயற்கைக்கும் தொடர்பு இருக்கிறது, மனிதனுக்கும் இந்த மண்ணுக்கும் தொடர்பு இருக்கிறது. இந்த மண்ணிலிருந்து தான் உருவாக்கப்பட்ட மனிதன். ஆகவே இந்த பூமியில எந்த ஒரு மாற்றம் உருவானாலும் இந்த சரீரத்துல பெரிய மாற்றம் உருவாகும். இயற்கையா நீங்க பார்த்தாலே ஒரு குளிர்காலம் வருகிற பொழுது ஒரு குளிர்ந்த காற்று அடிக்கும், அன்னைக்கு காலையில எந்திரிச்ச உடனே சளி பிடிக்கும். அதே வெயில் வருகிற பொழுது அது ந-, நல்லாவே தெரியும், திடீர்னு வேர்த்து கொட்டும், பார்த்தா அடுத்த நாள் நல்ல வெயில் அடிக்கும். அமாவாசை வருகின்ற பொழுது சுகமில்லாத, சுகமில்லாதவர்கள் அன்னைக்கு அவங்க சீக்கிரம் இறப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஏன்னா அமாவாசையை பற்றி நமக்கு விஞ்ஞானபூர்வமா தெரியும். அது சூரியனை மறைக்கிறதுனால பூமிக்கு வரக்கூடிய கதிர்கள் கிடைப்பதில்லை, புவியீர்ப்பு விசையிலையும் தன்மைகளையும் மாற்றம் ஏற்படுகிறது. அப்பதான் பலவீனமானவங்க அந்த நாட்கள்ல இறந்து போயிடுவாங்க. இப்படி மண்ணுக்கும் மனிதனுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. ஏன்னா இங்கேயே படைக்கப்பட்டோம். ஆக முழுக்க முழுக்க ஆண்டவருடைய விருப்பத்தின்படி வாழ்வதற்காக படைக்கப்பட்டவர்கள் தான் உலகத்துல மனிதர்கள். அந்த மனிதன் மூலமாக ஒட்டுமொத்த உலகத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். அவர் சொல்லுகிறபடி கேட்டால் எல்லா ஆசீர்வாதமும் மனிதனுக்கு கொடுக்கப்படும். இந்த பூமியை வந்து ஆண்டவர் தனக்காக வச்சுக்கிறதுக்காக படைக்கல, இந்த மனிதனுக்கு கொடுப்பதற்காக தான் வைத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த பூமியின் மேல் பற்றற்றவர்களான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆண்டவரை மாத்திரமே நேசிக்கிற மக்களாக இருக்க வேண்டும். எதற்கெடுத்தாலும் எனக்கு ஆண்டவர் தான் அப்படிங்கிற மனநிலை உடைய மக்களாக இருக்க வேண்டும். அதற்கு பின்னாடி தான் மற்ற எல்லா காரியமும். ஒருவேளை குடும்பமா இருந்தாலும் கூட ஆண்டவருக்கு அடுத்த நிலை தான் முதன்மையான இடம் ஆண்டவர் கொடுக்க வேண்டும். அதுக்காக தான் அங்க சொல்றாரு, உன் தேசத்தை விட்டு வர வேண்டும், உன் இனத்தை விட்டு வர வேண்டும், உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு நீ வர வேண்டும். இன்னைக்கு அப்படிப்பட்ட கிறிஸ்தவர்கள் மிக குறைவான காரியம்தான். மிஷினரிமார்கள் வந்து அவங்க தேசத்தையும் விட்டு வந்தாங்க, அவங்க இனத்தையும் விட்டு வந்தாங்க, தகப்பன் வீட்டையும் விட்டுட்டு இங்க வந்தாங்க. ஒருவேளை அந்த நாட்கள்ல ஏரோப்ளேன்லாம் கிடையாது, கப்பல்ல தான் போகணும். அது நான்கு ஐந்து மாதங்கள் ஆகும். அப்பெல்லாம் இந்த அளவுக்கு விஞ்ஞான முன்னேற்றமும் கிடையாது. இப்ப எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு பாருங்களேன். இப்ப அப்படி வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு இங்க வந்துட்டாங்க. அது இல்லாம அந்த சொத்துக்களை வித்து எல்லாம் கொண்டு வந்து இங்கேயே என்ன செஞ்சாங்க, நமக்காக எல்லாத்தையும் உருவாக்கி வச்சிருந்திருக்காங்க. அவங்க ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். அவங்களுக்கு மூலமா நம்ம என்ன செய்யப்பட்டிருக்கிறோம், ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். அதுதான் உண்மை.
இன்னைக்கும் நாம் ஆசீர்வதிக்கப்படணும், நம் மூலமா பிறர் ஆசீர்வதிக்கப்படணும் அப்படின்னு நினைச்சோம்னா இதே மாதிரி நமக்கு இதெல்லாம் வேணும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அவைகளையே நாம் நினைத்து அதை கொண்டு பெருமைப்படுவதோ அதை உரிமை கொண்டாடுவதோ இல்லாதபடிக்கு ஆண்டவர் தான் எனக்கு உரிமையானவர் அப்படிங்கிற ஒரு மனநிலை நமக்குள்ளே எப்பொழுது வருகிறதோ அப்பொழுதுதான் ஆண்டவர் நம்மை என்ன செய்ய முடியும், ஆசீர்வதிக்க முடியும். அப்பதான் நம் மூலமாக ஆண்டவர் மற்றவர்களையும் ஆசீர்வதிக்க முடியும். உங்க மூலமா ஒருத்தர் ஆசீர்வதிக்கப்படப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஆசீர்வாதமா இருக்கின்ற பொழுது அதை குறித்து சந்தோஷப்படணும், அதை போய் கிளைம் பண்ணக்கூடாது. நான் தானே உனக்கு இதெல்லாம் செஞ்சு வச்சேன், என் மூலமா தான் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிற அப்படின்னு கிளைம் பண்ணவே கூடவே கூடாது. அதுதான் அதுல இருக்கிற முக்கியமான ஒரு காரியம். ஏன் ஆண்டவர் வந்து ஈசாக்கை பலியிட சொன்னார் அப்படின்னு சொன்னா, அது ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு நான். ஆபிரகாம் என்ன சொன்னாலும் கீழ்ப்படிந்தான். ஆனா இப்ப ஆபிரகாம் மூலமாக அவனுக்குள் எல்லா சந்ததியும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாருன்னா அதுக்கு அடுத்தது ஈசாக்கு தான் வர்றாரு, அவன் சந்ததியில் அவனுடைய வித்து. அப்ப ஈசாக்கும் ஆபிரகாமை போல தன்னலமற்றவனாக இருப்பானா என்பதற்கான ஒரு பரீட்சை தான் அங்கே வைக்கப்பட்ட பரீட்சை. அப்ப அவனும் அதே மாதிரி தான் இருக்கிறான், நம்மளுக்கு தெரியும் இல்லையா? அவன் வெளியே மேலே போ எல்லாம் எடுத்துட்டு போகும்போதே கேட்கிறான், அப்பா கட்டைகள்லாம் இருக்குது, ஆடு எங்கன்னு கேட்கின்ற பொழுது அப்போ கூட ஆபிரகாம் வந்து சொல்லலை. அது ஒரு பெரிய ரகசியம். எப்பவுமே ஆண்டவருடைய வார்த்தையை மனதிலே வைத்துக்கொண்டு அதை வெளியே யாருக்கும் சொல்லாதபடி நிறைவேற்றுகின்ற வரை என்ன செய்யணும், அமைதியாகவே இருக்கணும். சில நேரம் நம்ம அப்படியே தம்பட்டை அடிச்சிருவோம், அது நடக்காமலே போயிடும். அதுதான் முக்கியமான விஷயம். எந்த ஒரு காரியமானாலும் உடனே வெளியே போய் என்ன செய்யக்கூடாது, பிரபலப்படுத்தி அது அப்படியா இப்படியான்னு போகக்கூடாது. மனசுல வச்சு இந்த காரியம் முடிக்கிற வரை அமைதியா இருந்தா தான் அது சக்சஸ் பண்ண முடியும். அதே மாதிரி தான் போறாரு. அங்க போனா அவனும் கை காலை கட்டுகின்ற பொழுது தன்னை அர்ப்பணித்து விட்டான். ஒருவேளை வாலிப நாட்கள் தானே, பேசாம இவரை கட்டி தூக்கி மேலே வச்சுட்டு பேசாம ஓடிட்டே இருக்கலாம், அல்ல காணாம கூட போயிருக்கலாம். அந்த இடத்துல அப்பாவுடைய சொல்லுக்கு அப்படியே கேட்டு கீழ்ப்படிந்தான். தன்னுடைய உயிரை கூட கொடுப்பதற்கு அவன் அந்த ஆயத்தமாகிவிட்டான். அப்பதான் அந்த இடத்துல உடனே ஆண்டவர் இன்னொரு ஆட்டுக்குட்டி ரெடி பண்ணி அவன் மேல போடாத, உன்னுடைய பக்தியை நான் அறிந்திருக்கிறேன்னு சொல்லி இவனை பற்றியும் அங்கே பாராட்டுகிறார். அந்த அளவுக்கு தன்னுடைய மகன் தானே, இத்தனை நூறு வருஷம் கழிச்சு கொடுத்திருக்கிறாரே, அது எதுக்கு நான் பலி கொடுக்கணும் அப்படின்னு கூட என்ன செய்யல, யோசிக்கல. ஆண்டவருக்கு வேணும்னா ஆண்டவர் கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி முறையில வந்தார். அப்ப இந்த விதமாக எல்லாவற்றையும் விட்டு வர வேண்டும். அப்படி வருகின்ற பொழுது ஆண்டவர் சொல்ல, நான் உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேங்கிறாரு, நான் உன்னை உன் பெயரை பெருமைப்படுத்துவேன்னு சொல்றாரு, நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் ஆண்டவர் சொல்றாரு. உலக பிரகாரமான ஈர்ப்பு தன்மையில இருக்கிற எல்லாவற்றையும் விட்டு வெளியே வந்து ஆண்டவரை பின்தொடர்கின்ற பொழுது மட்டும்தான் நமக்கு உண்மையான ஆசீர்வாதம் கிடைக்கும். சங்கீதம் இருபதுல தான் நமக்கு தெரியும் நினைக்கிறேன். அதுல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, உத்தம ஆசீர்வாதங்களோடு நீர் அவருக்கு எதிர்கொண்டு வந்து அவர் தலையிலே பொற்கிரீடம் தரிப்பிக்கிறீர். நீங்க ஆசீர்வாதத்தை தேடி ஓடிக்கிட்டு இருக்கிறீங்க, ஆனா ஆண்டவர் சொல்றாரு, ஆசீர்வாதம் உன்னை தேடி வரும்னு சொல்லியிருக்கிறார். இது நானா சொல்லல, சங்கீதம் இருபதுல நினைக்கிறது இருக்கிறது வசனம். உத்தம ஆசீர்வாதங்களோடு நீர் அவருக்கு எதிர்கொண்டு போய் அவர் தலையிலே பொற்கிரீடம் தரிப்பிக்கிறீர். அப்ப நாம என்ன செய்யணும்? ஆண்டவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படுகிற மக்களா மட்டும் இருந்தா போதும். கீழ்ப்படிஞ்சிட்டு செய்யாம இருக்கக்கூடாது. அவர் சொன்ன காரியத்தை செய்யணும். அதுக்கு ஒரு உதாரணம் ஆண்டவர் சொன்னார். ரெண்டு குமாரர்கள் இருந்தார்கள். முதல்ல அவனை கூப்பிட்டு வேலைக்கு போன்னு சொன்னாரு. அவன் போக மாட்டேன்னு சொல்லி உட்கார்ந்துட்டான். ரெண்டாவது ஆளை கூப்பிட்டாரு. கூப்பிட்டு நீ போன்னு சொல்கிற போது அவன் போறேன்னு சொல்லிட்டான். ஆனா இவன் போகல. போறேன்னு சொன்னவன் கீழ்ப்படிஞ்சான், வார்த்தையை கீழ்ப்படிஞ்சான், ஆனா செயல்ல கீழ்ப்படியல. ஆனா முதல் மகன் என்ன சொல்றான்? முடியாதுன்னு சொல்லி கீழ்ப்படிய மறுத்தான். வார்த்தை கீழ்ப்படியல, ஆனா செயல்ல கீழ்ப்படிந்தான். அப்ப அவர் சொல்றாரு, இதுல யாரு அவனுடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்தவர்கள் அப்படின்னு சொல்லி வருகின்ற பொழுது மூத்தவன் தான். அதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். கீழ்ப்படிதல் அப்படிங்கிறது வார்த்தையிலும் இருக்கணும், செயலிலும் இருக்கணும். அப்படி இருந்தா கண்டிப்பா ஆண்டவர் நம்ம என்ன செய்வாருங்க? ஆசீர்வதிப்பார். அந்த ஆசீர்வாதத்தை வேற யாராலையும் எடுத்துக்கொள்ளவே முடியாது. அது மிக உண்மையான காரியம். அவர் செய்ய நினைத்த காரியம் தடைபடாது. கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு வேதனையை கூட்டாத ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். இப்ப அதே மாதிரி சொல்றாரு, நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ என்ன செய்வ? ஆசீர்வாதமாயிருப்பாய். இப்ப அவர் காண்பிக்கும் தேசத்துக்கு போன்னு சொல்லிட்டார். இப்ப நம்ம இங்க இருந்து இங்கிலாந்து போறோம் அப்படின்னா இங்கிலாந்து அங்க இருக்குன்னு தெரியும். உடனே மேப்ல போட்டு பார்ப்போம், எத்தனை கிலோமீட்டர், எவ்வளவு டைம்ல அது போகும். இல்லை நம்ம உடனே என்ன செய்வோம், அட்வான்ஸா எல்லாத்தையுமே ரெடி பண்ணி அங்கே இருக்கிற ஆட்கள் யாரை கான்டாக்ட் பண்ண போறோம், அங்கே என்ன வசதி இருக்குன்னு உடனே வீடியோ காலில் எல்லாத்தையும் பார்த்து ஓகே எல்லாம் சரியா இருக்கு போகலாம் அப்படின்னு நம்ம நினைச்சு வச்சுருவோம். எல்லாம் ஆயத்தப்படுத்திட்டு அங்கே போயிடுவோம். நமக்குள்ள தைரியம் இருக்கும், அங்கே போனால் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு நினைச்சிட்டு போவோம். அன்னைக்கு எந்த வசதியுமே எந்த எதுவுமே இல்லாத சூழ்நிலைகள்ல நான் காண்பிக்கும் தேசத்துக்கு நீ போன்னு சொல்றாரு. எந்த ஊருன்னு சொல்லல, எந்த இடம்னு சொல்லல, அந்த இடத்தை பற்றி கூட ஒரு வார்த்தை கூட இல்ல. இஸ்ரவேல் மக்களை வழிநடத்தி வருகின்ற பொழுது கூட சொல்றாரு, பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்கு நான் உங்களை என்ன செய்யறேன், அழைத்து செல்கிறேன். அங்க ஊர் தெரியுது, அந்த இடத்தினுடைய அமைப்பை சொல்றாரு, அது வந்து செல்வ செழிப்பான இடம்னு கூட சொல்லிட்டாரு. இவங்க இந்த இடத்த விட்டு வர்றதுக்கு ஒரு அவங்களுக்குள்ளேயே ஒரு ஆசை வந்துடும், ஆமா நல்ல இடம் தானே போகலாமே அப்படின்னு நினைக்கலாம். ஆனா இங்க எந்த விதமான காரியம் சொல்லவே இல்லை. நான் காண்பிக்கும் தேசத்துக்கு நீ போ, அவ்வளவுதான், ஒரே ஒரு வார்த்தை. ஆனா இதெல்லாம் விட்டுட்டு வந்துடணும், திரும்ப பாதியில போய் திரும்பி வந்துடக்கூடாது, அதையும் சொல்லிட்டார். அது சொல்லி தான் கூப்பிட்டு போகும்போது தான் அவனுக்கு வேண்டிய ஒரு பாதுகாப்பான ஒரு வார்த்தை தான் இந்த மூன்றாவது வசனம். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை நான் சபிப்பேன். வேற அவனுக்கு வந்து சைடில் வந்து கருப்பு பூனை படைகள் எல்லாம் பாதுகாப்புலாம் கிடையாது, தூதர்களும் பாதுகாப்பு கிடையாது. அந்த இடத்துல அந்த வார்த்தைக்கு இடமே இல்லை. இது வந்து உண்மையாக அவரை சார்ந்து இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம். நீங்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு கிடையாது. உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன். ஏன்னா அவங்க டிராவல் பண்ணக்கூடிய இடம் எப்படின்னு தெரியாது, போற இடத்துல எத்தனை பிரச்சனைகள் அவங்களுக்கு வரவும் செய்யலாம். இதுலயே பார்த்தீங்கன்னா கூட இவன் போயிட்டு இருக்கும்போது அபிமெலேக்குன்னு சொல்லிட்டு ஒரு ராஜா ஒருத்தர் வருவார். நான் கீழே புக்கில் எழுதியிருக்கிறேன். ஆமா, இருபதாம் அதிகாரத்துல பார்த்தோம்னு சொன்னீங்கன்னா, இவன் டிராவல் பண்ணி அப்படியே போகின்ற பொழுது ஒரு இடத்துல போய் தங்குவான். அந்த காதேசுக்கும் சூருக்கும் நடுவாக குடியேறி கேராரிலே தங்கினான் ஆபிரகாம். அப்படி அங்க போகின்ற பொழுது ஆபிரகாம் தன் மனைவியாகிய சாராளை தன் சகோதரி என்று சொன்னதினால் கேராரின் ராஜாவாகிய அபிமெலேக்கு ஆள் அனுப்பி சாராளை அழைப்பித்தான். அவனுக்கு சாராளை பார்த்த உடனே ஒரு ஆசை வந்துருச்சு, அவளை தனக்கு மனைவியாக்கணும். ஏன்னா இப்போ அவனுடைய எல்லைக்குள்ளதான் யார் ஆபிரகாம் அங்க இருக்கிறார். அவர் போற டிராவல்ல அங்க தங்கி இருக்கிறார். அப்படி இருக்கின்ற பொழுது அந்த பொண்ணை வந்து கேட்கிறாங்க. இவன் வந்து ஒருவேளை மனைவின்னு சொன்னா அவ அழகா இருக்க எடுத்துட்டு போய் என்னை கொன்றுவாங்கன்னு சொல்லி பயந்து போய் என்ன செய்யறாரு, சகோதரின்னு சொல்ல சொல்லிட்டாரு. சகோதரி சொன்னதுனால அந்த ராஜா தைரியமா அந்த பெண்ணை கூட்டிட்டு வா நான் வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் இருக்கிறார். ஆனா ஆண்டவர் இரவிலே அபிமெலேக்கை சொப்பனத்திலே தோன்றி, நீ அழைப்பித்த ஸ்திரீ நிமித்தம் நீ செத்தாய், அவள் ஒருவனுடைய மனைவியா இருக்கிறாளே என்றார். அப்படி சொன்ன உடனே அவன் அந்த பெண்கிட்ட கிட்டேயே நெருங்கல. அதுல பாத்தீங்கன்னா அபிமெலேக்கு அவளை சேராதிருந்தான். ஆகையால் அவன், ஆண்டவரே, நீதியுள்ள ஜனங்களை அழிப்பீரோ? இவள் தன் சகோதரி என்று அவள் என்னோட சொல்லவில்லையா? அவள் தன் சகோதரன் என்று இவளும் சொன்ன சொன்னாலே உத்தம இருதயத்தோடும் சுத்தமான கைகளோடும் இதை செய்தேன் என்று அவன் சொன்னான். அவன் வந்து ஒரு அறியாமையில அவனுக்கு தெரியுது, நான் இதை வேணும்னு பண்ணல, அவன் சொன்னதுனால நான் பண்ணிட்டேன்னு சொல்லி அவன் உடனே ஆண்டவர்கிட்ட அவனுமே வந்து தன்னை ஒப்படைச்சு அவன் பேசுறான். அப்பொழுது தேவன், உத்தம இருதயத்தோட நீ செய்தாய் என்று நான் அறிந்திருக்கிறேன், நீ எனக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உன்னை தடுத்தேன், ஆகையால் நீ அவளை தொட நான் உனக்கு இடம் கொடுக்கவில்லை. அந்த மனுஷனுடைய மனைவியை அவனிடத்துக்கு அனுப்பிவிடு, அவன் தீர்க்கதரிசி, நீ பிழைக்கும்படிக்கு அவன் உனக்காக வேண்டுதல் செய்வான். நீ அவளை அனுப்பி விடாதிருந்தால் நீயும் உன்னை சேர்ந்த யாவரும் சாகவே சாவீர்கள். இப்ப புரியுதா உங்களுக்கு? உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன். அவனுக்கு பாதுகாப்பே அதுதான். இது மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவனை ஈஸியாக என்ன செஞ்சிருப்பாங்க, அந்த பெண்ணையும் ஏதாவது பண்ணியிருக்கலாம், இவனையுமே அவங்க காலி பண்ணியிருப்பாங்க. இப்போ ஆண்டவரே நேரடியாக அவனை எச்சரிக்கிறார் ராஜா கிட்ட, நீ தொடக்கூடாது, இது அவனுடைய மனைவி. ஏன்னா அவன் ஒத்துக்கிட்டான், நான் வந்து இது இப்படி சொன்னதுனால தான் நான் அந்த பெண்ணை எடுத்துக்க விரும்பினான்னு. அவனும் ஒரு நேர்மையான ஒரு ராஜாவாக இருக்கிறார். அதுக்கப்புறம் அவர் என்ன செய்யறாரு, திரும்ப அனுப்பி விட்டுறாரு. அதை போய் கேட்க, ஏன் அப்படி சொன்ன அப்படிலாம் கேட்கிற கேள்விகள் அங்கே வரும். அதே நேரத்துல அந்த அபிமெலேக்குடைய குடும்பத்துல யாருக்குமே குழந்தை பாக்கியமே இல்லை. அப்போ ஆபிரகாம் என்ன செய்யறாரு? அதுக்காக வேண்டுதல் செய்கிறார். நீங்க பதினேழாம் வசனம் பார்த்தீங்கன்னு சொன்னா, ஆஹ், ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராள் சாராளின் நிமித்தம் கர்த்தர் அபிமெலேக்கு அபிமெலேக்குடைய வீட்டாரின் கர்ப்பங்களை எல்லாம் அடைத்திருந்தபடியால் ஆபிரகாம் தேவனை நோக்கி வேண்டிக் கொண்டான். அப்பொழுது தேவன் அபிமெலேக்கையும் அவன் மனைவியையும் அவன் வேலைக்காரிகளையும் குணமாக்கி பிள்ளை பெறும்படி அனுகிரகம் பண்ணினார். அதுதான் அவனுக்கு கொடுக்கப்பட்டதான ஒரு பெரிய பாதுகாப்பினுடைய ஆயுதமாக ஆண்டவர் தருகிறார். கிறிஸ்தவ வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு கடினமான ஒரு வாழ்க்கை இந்த உலகத்துல வாழ்றது. ஒருவேளை எப்படி யார் இருக்குன்னு தெரியல. அதுல உண்மையா நீங்க வாழ்ந்து பார்த்தா தான் தெரியும். அநேகரை நாம் பகையாளியாக சந்திக்க வேண்டியது வரும். அநேகர் நம்மை விட்டு தூர விலகி போயிடுவான். இவன் நமக்கு ஒத்துக்கும் ஒத்து வர மாட்டான், சரிப்பட்டு வர மாட்டான் அப்படிங்கிற மாதிரியே நம்மளை கொண்டு போவாங்க. ஏன்னா உலகம் அப்படிங்கிறது வேற. நம்ம போன வாரத்தை சொன்னேன், உலகம் வேற, நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை வேற. அப்படி வருகின்ற பொழுது எல்லாவற்றுக்கும் நமக்கு தஞ்சம் யாருன்னா ஆண்டவரே தஞ்சமானவர். சங்கீத பண்டிதர் சொல்றார், நீரே என் அடைக்கலம், என் கோட்டை, நான் நம்பி இருக்கிறவர் என்று சொல்கிறேன். அதுதான் உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை, அழைப்பிற்கான வாழ்க்கை அதுதான். எந்த சூழலிலும் எந்த நிலையிலும் எந்த உறவுகளானாலும் சரி, சத்தியத்தை விட்டு விலகி நான் செல்ல மாட்டேன், ஆண்டவரை மட்டுமே பிரியப்படுத்துவேன் என்று சொல்லி வருகின்ற பொழுதுதான் உலகமே நமக்கு என்ன செய்யலாம், எதிராக வரும். அப்படி வருகின்ற பொழுதுதான் ஆண்டவர் சொல்றாரு, உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன். நீ போற ஒண்ணு அவங்க ஆசீர்வதிச்சாங்கன்னா அவங்க ஆசீர்வாதமா இருப்பாங்க. ஒன்ன வந்து அவங்க சபிச்சுட்டாங்கன்னு சொன்னா அவங்க சபிக்கப்பட்டு போயிடுவாங்க. இது நமக்கு கொடுக்கப்பட்டதான ஒரு பெரிய வாக்குத்தத்தமும் கூட. ஏன்னா என்னை ஆசீர்வதிப்பதன் மூலமாக அவர்கள் என்ன செய்வாங்க, ஆசீர்வதிக்கப்படுவாங்க. என் கார்ல பார்த்தீங்கன்னா காட் பிளஸ் யூன்னு வச்சிருக்கேன். நான் சொல்லும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க, என்ன பார்த்தா காட் பிளஸ் யூன்னு சொல்லுவாங்க. அப்ப நம்ம என்ன செய்யறோம், அவங்களுக்கு அதை திருப்பி சொல்ற மாதிரி போகும். அந்த மாதிரி என்னைக்கும். அதனால தான் ஆண்டவர் சொன்னாரு, நீங்க, அஹ், எல்லாரையும் என்ன செய்யணும், ஆசீர்வதிக்க வேண்டியது என்று யாரையும் சபியாதிருங்கள். இந்த பழைய ஏற்பாட்டில் ஆண்டவர் ஆபிரகாம் கொடுத்த வாக்குத்தத்தத்தை அப்படியே புதிய ஏற்பாட்டில் என்ன செய்றார், மீண்டுமாக நினைவுபடுத்துகிறார். அது மாதிரி காரணம் இல்லாமல் யாரையும் நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, சபித்து விடவும் கூடாது. நமக்கு வேலை என்னன்னா ஆசீர்வதிப்பதையே அன்றி வேற ஒன்னையும் செய்யக்கூடாது. அப்படி நம்ம ஆசீர்வதிக்கிறதுனால அவன் பாத்திரவான இல்லைன்னு சொன்னா அந்த ஆசீர்வாதம் நம்மகிட்ட என்ன செய்யும், திரும்பி வரும். இன்னைக்கும் நம்ம வந்து முழுக்க உலகம் சார்ந்திராதபடி ஆண்டவரை சார்ந்து வாழுகின்ற பொழுது ஒரு கடினமான ஒரு வாழ்க்கை தான். ஒருவேளை இந்த ஆபிரகாம் போகின்ற பொழுதும் அந்த அமைப்புகள் எப்படின்னு நமக்கு தெரியவே தெரியாது. பூ பூலோக அமைப்பெல்லாம் பூகோள அமைப்பெல்லாம் எப்படின்னு தெரியாது. ஆனா அதன் மத்தியில் ஆண்டவர் வழி நடத்திட்டு போனாரு. அப்புறம் ஒரு இடத்துல தங்கி இருக்கின்ற பொழுது, இங்கே தான் தங்கி இருக்கின்ற பொழுது இங்கே லோத்துக்கும் அவருக்கு இடையில பிரச்சனை வருது, இந்த மேய்ப்பர்கள் இடையில. அப்ப அந்த இடத்துல வந்து ஆபிரகாம் சொல்லுவாரு, நீ எங்க போறியோ அங்க நீ போய்க்க, நான் அதுக்கு மத்தியில. அந்த இடத்துல கூட அவன் வந்து நான் மூத்தவங்கிறத கிளைம் பண்ணவே இல்லை. காயின் வந்து கிளைம் பண்றான், நான் தான் மூத்தவன், என்னோட இதெல்லாம் எப்படி ஆண்டவருடைய காணிக்கை என்கிட்ட எடுத்துக்கொள்ளலாம், அவன் இருந்தானா திரும்பி அவனை தான் ஆண்டவர் வந்து க-, வழி நடத்துவாரு, அவனை தான் பெருமையா சொல்லுவாரு, அவனை காலி பண்ணிட்டா நான் தானே இருப்பேன் அப்படிமா.
ஆனா இங்க ஆபிரகாம் அப்படி இல்லை. எப்படிப்பட்டவரா இருக்காருங்க? நீ எங்க போறியோ அங்க போய்க்க, நான் அங்க போறேன். அப்படிதான் ஆண்டவர் தெரிந்து கொள்ளுதலே இருக்கக்கூடிய குணாதிசயங்கள் என்னன்னா அதுதான் இருக்கு. எனக்கு தான் எனக்கு தான் முன்னாடி போய் கொடுக்கக்கூடாது. யாருக்கு எது வேணுமோ எடுத்துக்கங்க, நான் என்ன செய்யறேன், அதுக்கு அடு-, அடுத்ததை எடுத்துக்கொள்கிறேன் என்கிற மனநிலை தான் ஆண்டவர் விரும்புகிற ஒரு காரியம். அதனால தான் ஆண்டவர் வந்து என்ன செஞ்சாரு, இன்னைக்கும் நம்ம என்ன சொல்றோம், எதுக்கு எடுத்தாலும் ஆபிரகாமை தான் கூப்பிடுறோம் இல்லையா? விசுவாசத்தின் தந்தை அவர்தான். அவர் மூலமாகத்தான் பூமி முழுவதுமே முழுவதுமாக ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நீங்கள் ஆசீர்வதியுங்கள், உங்களை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு எதிராக எதாவது செஞ்சாங்கன்னா அது அப்படியே அவங்களுக்கு ரிட்டர்ன் ஆகி போயிடும். அதுக்காக நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்க வழி துணையிலே ஆண்டவர் எப்பொழுதும் உங்களுக்கு துணையாக இருக்கிற ஆண்டவர். உலகத்தின் முடிவு பரியந்தம் உங்களோடு இருப்பேன் என்று சொன்ன ஆண்டவர். ஆனா நீங்க அவரை நேசிக்கணும், அவர் சொல்றதை செய்யணும், அவர் எதெல்லாம் விடணும்னு சொல்லாரோ அதெல்லாம் விடணும். எனக்கு இடத்த வேண்டாம், தகப்பன் வீடு வேண்டாம், உன் தேசம் வேண்டாம்னா அதெல்லாம் விடுறதுக்கு ஆயத்தமா இருக்கணும். அதையெல்லாம் விட முடியாத ஆண்டவரே ஆசீர்வதிங்கன்னு சொன்னா அவர் என்ன செய்ய மாட்டாரு, ஆசீர்வதிக்க மாட்டார். உங்க வழி பிரயாணத்துல நீங்க எத்தனை பேரை என்ன செஞ்சாலும் ஒன்றும் நடக்க போறது கிடையாது. வழி பிரயாணம்னா வாழ்க்கையினுடைய நம்முடைய வழி பிரயாணங்கள் முழுவதுமாக, வாழ்க்கை முழுவதுமாக நம்மோடு கூட இருக்கிற ஆண்டவர். ஆகவே இந்த மாதத்திலே ஆண்டவர் நிச்சயமாக ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நமக்கும் தந்திருக்கிறார். நீ ஆசீர்வாதமாயிருப்பாய், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன். அதனால யாருமே நமக்குள்ள என்னவா இருந்தாலும் சரி, யாரையும் என்ன செய்யாதீங்க, சபிக்கிற எண்ணமோ தவறான எண்ணங்களோ யார் மேலையும் வைக்கவே கூடாது. முடிஞ்ச நம்ம என்ன செய்வோம், ஆசீர்வதிப்போம். இல்லைன்னா அமைதியா என்ன செஞ்சுட்டா இருந்து சாதிக்கலாம். ஆனா அமைதியா இருப்பதை விட நம்ம ஆசீர்வதிப்பது நமக்கு நல்லது. நமக்குள்ள ஒருவேளை நமக்கு ம-, ஆசீர்வதிக்க முடியாத மாதிரி நம்முடைய எண்ணங்கள் நமக்குள்ள என்ன செய்யலாம், இடைஞ்சலா இருக்கலாம். அதையும் தாண்டி நம்ம என்ன செஞ்சிருவோம், ஆசீர்வதிச்சிருவோம். ஏன்னா இப்ப நீங்க, அஹ், பாவ மன்னிப்புல பாத்தீங்கன்னா, தங்கள் சகோதர குற்றங்களை மன்னிக்கிற யாவருக்கும் பாவ மன்னிப்பை அருள்வோம் என்ற நிச்சயத்தின் அடிப்படையில் தான் நம்ம என்ன செய்யறோம், கொடுக்கப்படுதுன்னு சொன்னா, இப்ப சகோதரர்களையே நீங்க ஆசீர்வதிக்கலாம், நீங்க எப்படி ஆசீர்வாதமா இருக்க முடியும் இல்லையா? இதை மனதில் வைத்துக் கொள்வோம். ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்டது அதே பாதுகாப்பான வாக்குத்தத்தத்தை நமக்கும் ஆண்டவர் தந்திருக்கிறார். அதை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களை ஆண்டவரே மோவாப் ராஜா பிலேயாம் மூலமாக சபிக்க வேண்டும் என்று சொல்லி வந்த பொழுது கூட நீர் சொன்ன வாக்குத்தத்தத்தின்படியாக இந்த நாற்பது ஆண்டுகள் பயண வாழ்க்கையிலே எத்தனையோ இடங்களிலே அவர்கள் துன்பங்களை சகித்த பொழுதெல்லாம் நீர் அதை ஆசீர்வதிப்பதை அன்றி வேறு எதையும் செய்ய முடியாது என்று சொல்லி நாட்களிலே பார்க்கிறோம் தகப்பனே. அதே விதமாகத்தான் நாட்களிலேயும் நீர் எங்களை அழைத்திருக்கிறீர். நாங்கள் பரிபூரணமாக அழைப்புக்கு பாத்திரங்களாய் நடந்து நாங்களும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், எங்களை சார்ந்திருக்கிற மற்ற மக்களும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்ற நிலைகளில் செயல்பட உதவி செய்தருளும். வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாரும். இந்த புதிய மாதம் முழுவதுமாக உம்முடைய ஆசீர்வாதம் நிறைவாக இருக்கும்படியாக கெஞ்சுகிறோம். அரசு பணியிலே பணியாற்றுகிற மக்கள், தனியார் துறையிலே பணியாற்றுகிற மக்கள், சொந்தமாய் தொழில் செய்கிறவர்கள், ஆண்டவர் இன்னும் பல நிலைகளிலே கூலிக்காய் ப-, ப-, பணி செய்யக்கூடிய மக்கள் உண்டு சுவாமி. அவர்களை நல்லா பணி செய்யக்கூடிய நல்ல பலனை தருவீராக.
அவருடைய வாய்ப்பு, அவருடைய வருமானங்களை கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கும்படியாக கெஞ்சுகிறோம். அன்னதொரு ஆகாரத்தை எனக்கு தாரும் என்று சொன்ன ஆண்டவர் இந்த மாதம் முழுவதற்குமான தேவைகளை தேவன் சந்திக்கும்படியாக கெஞ்சுகிறோம். அதிகமான வெப்பத்தின் நிமித்தமாக பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை உண்டு சுவாமி. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் வேண்டிய சுகத்தையும் பலத்தையும் தாங்கப்பா. பலவீனமாக இருக்கிற அநேக ஆண்டவரே வயது முதிர்ந்தவர்கள் உண்டு தகப்பனே, அவர்களை வழிநடத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக. குடும்பங்களிலே அநேக மக்களை இழந்து தவிக்கிறதான பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க ஐயா. இன்னும் ஆண்டவரே வரக்கூடிய நாட்கள் நடைபெறுகிறதான விடுமுறை விழாவுக்கு சமூகத்தில் வருகிறோம். ஒவ்வொருவரையும் ஆண்டவரே அநேக பிள்ளைகள் வந்து பயன்பெறக்கூடிய கிருபைகளையும் தேவன் தந்து வழிநடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்துகிற சுவாமி, இந்த மாதம் முழுவதுமாக தொடர்ந்து உம்முடைய கிருபையின் கரம் இருக்கும்படியாக கெஞ்சுகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.